அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று நாம் பார்க்க போவது மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து வழிபாடு செய்யும் போது கூற வேண்டிய மந்திரம்தான். நாளை இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகா சிவராத்திரியானது வருகிறது. இந்த நாளில் கோவிலுக்கு சென்று நான்கு கால பூஜைகளிலும் கலந்து கொள்ளலாம். சிவராத்திரி அன்று விடிய விடிய கண் விழித்து சிவனின் ஆசியை முழுமையாக பெறலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த நான்கு கால பூஜையை வீட்டிலேயே வழிபடலாம். வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கும் சிவபெருமான் படத்திற்கும் நான்கு கால பூஜை செய்யலாம். மிக எளிமையான முறையில் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து நான்கு காலத்திற்கும் ஒவ்வொரு இனிப்பு பலகாரங்கள் நெய்வேத்தியம் வைத்து பூக்களை போட்டு அர்ச்சனை செய்து சிவபெருமானை வழிபட்டாலே போதும். சிவபெருமானின் அருளாசி முழுமையாக கிடைக்கும். திருவுருவப்படம் லிங்கம் எதுவுமே இல்லா இல்லாவிட்டாலும் ஏற்றி வைத்திருக்கும் விளக்கிற்கு முன்பு சிவராத்திரி அன்று ஈசனை வழிபடலாம். சிவராத்திரி அன்று செய்யப்படும் நான்கு கால பூஜைக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்கும். அந்த நேரத்திற்கு ஈசனுக்கு அர்ச்சனை செய்து மந்திரத்தை சொல்லி கற்பூர ஆரத்தி காண்பிக்க வேண்டும். சிவலிங்கம் இருந்தால் அதற்கு உண்டான அபிஷேகங்களை மேற்கொள்ளலாம். பெரும்பாலானவர்கள் கோவிலுக்கு சென்றுதான் இந்த நான்கு கால பூஜையில் கலந்து கொள்வார்கள். சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜையில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைத்தாலோ அல்லது வீட்டிலிருந்தே பூஜை செய்தாலோ இந்த மந்திரத்தை உச்சரித்து பலனடையலாம். இரவு கண் விழிக்க முடியாது என்பவர்கள் பரவாயில்லை. சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்தவரை உச்சரிக்கலாம். கணக்கு என்பது கிடையாது. சிவராத்திரி நாள் முழுவதும் இந்த ம வார்த்தைகளை மனதிற்குள் சொல்லி சொல்லிக்கொண்டே இருங்கள். மனம் முழுவதும் சிவ சிவபெருமான் நிறைந்திருக்க நிறைந்திருக்க வேண்டும். ஈசனின் அருளால் உங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேறும். சிவராத்திரி அன்று விரதமிருந்து வழிபடுபவர்கள் இந்த மந்திரத்தை கூறலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க. நான்கு கால பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம். முதல் கால பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் அம்பலத்தாடியே போற்றி ஓம். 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 இரண்டாம் கால பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் ஈசனே போற்றி போற்றி. ஓம் ஈசனே போற்றி போற்றி. ஓம் ஈசனே போற்றி போற்றி. ஓம் ஈசனே போற்றி போற்றி. ஓம் ஈசனே போற்றி போற்றி.
மூன்றாம் கால பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கைலைநாதனே போற்றி போற்றி, ஓம் கைலைநாதனே போற்றி போற்றி, ஓம் கைலைநாதனே போற்றி போற்றி, ஓம் கைலைநாதனே போற்றி போற்றி, ஓம் கைலைநாதனே போற்றி போற்றி. நான்காம் கால பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ போற்றி ஓம், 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 ஓம் சிவ சிவ போற்றி ஓம். உங்களுக்கு சிவபெருமானின் நான்கு கால பூஜையில் கலந்து கொள்ளும் போது இந்த மந்திரத்தை கூறி என்ன என் எத்தனை முறை வேண்டுமானாலும் கூறலாம். சிவபெருமானை ஆசியையும் பெறுங்கள். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல ஈசனின் மனம் குளிரும். அதேபோல் உங்கள் உங்களுக்கு சிவபெருமானின் அருளாசியும் வந்து சேரும்.